ஆக்சுவலாக வந்து இவன் வீட்டில் யாருமே இல்லை, கோயிலுக்கு போயிட்டாங்க.
வீட்டுல இப்போ வீடு சார்ஜ் 40
ஓகேவா? அவங்க அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாரு. தலைவன் சரி என்ன ஒரு பிளான் போட்டுங்கன்னா வச்சுக்கோவேன், திடீர்னு ஒரு பிளான், ஆளுக்கு ஒரு 100 ரூபா கலெக்ஷன் பண்ணலான்னு.
கலப்பாரு.
அந்த 100 ரூபா கலெக்ஷன் பண்ணுறது கூட என்கிட்ட வக்கு இல்லை, அதாவது காசு இல்லை, என்ன பண்ணுறது?
அவ்வளோதான்.
அதனால் எல்லாம் செருப்படி தான்.
அவங்க அம்மா பார்த்துச்சுன்னா இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் செருப்படி கன்ஃபார்ம்.
இந்த வீடியோ அவங்க அம்மா பார்த்துச்சுன்னா கண்டிப்பாக அவனுக்குள்ளும் எங்களுக்குள்ள அது, ஏன்னா நாங்களாம் வேலைக்கு போயிடுவோம், அவனுக்கு வந்து கண்டிப்பாக செருப்படி உண்டு. பாருங்களேன், கறி 3.5 கிலோ. நம்மால் வந்து சமைக்கிறான். குக்கிங் மாஸ்டர் வந்து நம்மால் தான், குண்டன் குண்டன் ஓகேவா? அவர் தான் குக்கிங் மாஸ்டர். இது வந்து சாப்பாடு ரைஸு, இது வந்து கறி. ஓகேவா? கறிக்கு வணக்கிறாப்புல. நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிவிட்டு என்னையும் ஒருத்தன் வீடியோ எடுத்துன்னு உக்காந்துக்கிறான். இல்லைங்க, என் தலைவன் காணோம், வீட்டோட ஓனரவே காணோம். அண்ணே, வீட்டு ஓனர் அண்ணே, எங்கண்ணே இருக்கீங்க? குண்டலகேசி எங்கே போனான்னு தெரிலைங்க. அவன் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வருவான். வந்தனா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே பாய். வெங்காயம் இருக்குங்களா?
நான் செத்து
கிடச்சிருச்சா? வெங்காயம் கிடச்சிருச்சா?
நாத்தி பாருங்கடா.
சும்மா
3 டோர் இருக்குது.
3 டோரா?
ஆ
ஆ, எவ்வளோயா இருக்கும் ஃப்ரிட்ஜு? நீ சொல்லு தோராயமா
ஆ எப்படி வந்தால் ஒரு
எவ்வளோ இருக்கும்?
25 இருக்கும்.
25 25 வரும்.
25 கன்ஃபார்ம்.
25 கன்ஃபார்மு.
ஆ
சரி விடு.
5 ஸ்டாரா?
நார்மலாகவே 4 ஸ்டார்
4 3 4 ஸ்டாரு.
கோத்ரேஜ்.
ஓ, ஃப்ரிட்ஜு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பீங்களா நீங்கள்? பரவாயில்ல, நல்லா சொல்கிறீங்க.
நான் ஒரு நாள் போய் சாம்சங் தான் கேட்டேன் அந்த மாதிரி.
ஆ ஆமாம், 50.
எவ்வளோ
ஆ அவ்வளோதான் என்னமோ சொன்னாங்க.
24 எவ்வளோ சொன்னாங்க.
இஞ்சி பூண்டு போச்சு போட்டியா? எங்கே கொஞ்சம் கூட நக்கி பார்க்கலாம்.
Double door
சரி வேணாம் விடு.
Bluetooth device.
டேய், இஞ்சி பூண்டு இல்லைடா, அதேடா. ஏய் டேய் ஓனரே ஓடாங்க, வீட்டு ஓனர் தான் அவன் தாங்க.
ஏய், என்ன நாய்க்குட்டி பால்
இவன் தாங்க வீட்டு ஓனரு. நாய்க்குட்டிக்கு பால் ஊத்துறேன்னு சொல்லிவிட்டு இவன் பால் குடிச்சிருவான்.
Fridge எவ்வளோடா?
திருட்டு தீவிரவாதி.
ஃப்ரிட்ஜ் எவ்வளோ?
22.
22ஆ?
கிட்டத்தட்ட 3.5 கிலோ கறி அவ்வளோ பாண்டில் போட்டால் எப்படி 3 கிலோ வருந்தான்றா?
அட்டன் பண்ணிட்டான்.
கண்டிப்பாக 3 இல்லை 2.75 வரும்.
2.75 வரும்.
ஆ அவ்வளோ போட்டு
என்னாச்சு வெங்காயம் எடுத்துன்னு கிடக்குற?
அந்த பாண்டில் போட்டு அரைச்சின்னு வந்தால் என்ன பண்ணுறது?
வேணும்டா எனக்கு. சைடிஸ்.
இவன் ஒரு பைத்தியம், இவன் ஒரு முழு பைத்தியம். இது என்ன பண்ணுறேன்னு அவனுக்கும் தெரியாமல் எங்களுக்கும் தெரியாமல் ஏதோ டான்ஸ் போடுற மாதிரி டான்ஸ் பேசாமல் உக்காரானா உட்கார மாட்டேங்கிறான்.
பேசாம உக்காந்தாலே உட்காராம.
ஏய் பெட்ரு பெருசா ஒரு பால் இருந்தா பத்துடா.
இந்த ரூமில் அவங்க பாருங்களேன், நானும் குக்கிங் மாஸ்டர்னு சொல்லிவிட்டு எதேதோ பண்ணுறானுங்க. இவன் ஒரு பக்கம் வெங்காயத்தை அரிக்கிறான், அவன் ஒரு பக்கம் கறியை சமைக்கிறான், இவன் ஒரு பக்கம் குலோப் ஜாமுன் நான் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு இவன் ஏய் கறியில் ஏன்டா உப்பை போட்டேன் மிளகாத்தூளை போட்டேன்னு இவன் ஒரு பக்கம் புலம்புறான்.
டேய் இது
இது சின்னதுதான்டா.
பா சாமி, இவனுக்கு கூட சேர்ந்துன்னு சுற்றவே கூடாதுங்க.
நான்
கோயிலுக்கு போகிறேன்,
ரெண்டு அவங்க கூட சேர்ந்து நாங்க ஒரு ஜோக்கர் முன்னாடியுமே சுத்தின்னு கிடக்குறோம்.
கோயிலுக்கு போயிருந்தா கூட ஒரு புண்ணியம் கிடச்சிருக்க மாட்டேங்குதுடா.
ஏய் அது என்னண்ணா?
ஏய் இதெல்லாம் கறி
ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல 2.5, 2.75 கிலோ இந்த கறிக்கு இந்த
டேய், நீ வலுவுறா மாதிரி.
ஏய், 3 400.
பான்மெண்ட் சிக்கமா.
மூன்றரை.
3.75 கிலோ.
கோழி தான் மூன்றரை.
3 400.
மூன்றரை கறி.
கறி மூன்றையா?
ஆ.
ஆக்சுவலாக வந்து கறி சமைக்கலாம்னு சொன்னாங்க. சமைச்சிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. ஆனால் சோறு கம்மியாக வச்சுட்டோங்க.
போதும் போதும்.
கிட்டத்தட்ட 6 பேருக்கு
நான் ஐடியா சொல்றேன்.
தோசை சொல்கிறேங்க.
சோறு பத்தாமல்
தண்ணி ஊத்துடா. ஏய், என்ன வெங்காயம் வெங்காயத்தை போடுறா.
டேய்,
எங்கள் குக்கிங் மாஸ்டர் வந்து கறியை ரெடி பண்ணிட்டாப்புல.
நானே டேய், அது சோடா கொடுக்குறேன்.
அவர் வந்து நக்க சொல்லுங்கிறாப்புல. நக்கிறதுல வந்து அவர் வந்து எக்ஸ்பர்ட் உண்மையிலே.
சோடா.
இவர் வந்து எல்லாம் கரெக்டாக வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இவர் வந்து சூப்பர்வைசரு.
இதுல ஆல்ரெடி சோட்டம்மா போட்டு.
யாரு?
அவர்
ஏய்,
காரம் ஓகேவாடா?
சூப்பர்வைசரு.
டேய், சோடா சொல்லிடுறா வாடா.
இவர் வந்து இப்போ
சரி சரி, உனக்கு காரம் கரெக்டாக
அதுக்கு
வந்து தோசை சுடுறதுக்கு பிளான் போகிறாரு.
எனக்கு உப்போட இதுதான் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
சரி, ஏதோ ஒன்று பண்ணானுங்களா
சோட்டாமா லைட்டா போடு.
இல்லை, இது மல்லித்தூள் மல்லித்தழை போடணும்.
பரவாயில்ல. என்ன பண்ணி ஒரு கொஞ்சம் சோறு பத்தாமல் பண்ணிட்டாங்க.
கறி இன்னும் கொஞ்ச நேரம் மசாலா இதாக வரும், மசாலா வாசனை அப்படியே வருது.
எனக்கு ஒரு கொஞ்சம் பசிக்குது வேறு.
அதான் உப்பு.
மொத்த சோறு விட்டு அப்படியே விட்டுருவீங்க.
சூப்பர்வைசர்னால் நல்லா வேலை
ஏய், அவ்வளோதான், எடுத்துடுறா, சோறு
மூஞ்ச ஏன்
செய்வார்.
எடுத்துடுறா, சோறு எடுத்துடுறா, ஆஃப் பண்ணிட்டு.
அப்படிங்கிற? என்ன மாதிரி ஜாலியா இருக்குன்னா கேட்க மாட்டேங்கிறாரு இவரு. ஸ்கூலுக்கு வானா பிள்ளைங்களே சைட் அடிச்சுங்களான்னா கேட்க மாட்டேங்கிறாரு.
போதுடா டேய், சோடா மோ.
அவன் ஸ்கூல் போகிறான். அவன் ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து சைட் அடிக்கிறது என்ன கூப்பிட்றான்.
எடுத்து கீழே வச்சிருந்த தோசை.
லவுடே கே பால். ஆக்சுவலாக வந்து கறி ரெடி ஆயிடுச்சு. கறி ரெடி ஆயிடுச்சு.
யா யா
இங்கே வந்து வாழை ரெடி பண்ணிட்டான். சோறு தூக்கின்னு வந்து வச்சுட்டான், ஓகேவா?
யா,
இங்கே கொட்ட மாட்டான். சோறு இப்போதைக்கு கொட்டி ஆற வச்சிருவான்.
எதை எப்படி தண்ணி இருக்கு.
ஆனால் கறி வந்து தூக்கின்னு வந்து இங்கே வைக்கல. ஏன்னா தூக்கின்னு வந்து வச்சா தின்னுபுறோம்னு சொல்லிவிட்டு இங்கே வச்சிருக்காங்க.
சரி, வேணாம். ஒரே ஒரு
இங்கே பாருங்களேன், இங்கே வச்சிருக்கான் கறி.
ஒரு கரண்டி தானே?
அங்கே தூக்கின்னு போனால் காலியான்னு சொல்லிவிட்டு, அதாவது சோறு பத்தலை. அதனால் எங்கள் ஆள் வந்து தோசை சுடுறாப்புல. இவர் தோசை சுடுறதுக்கு ஆரம்பிச்சாருன்னா வச்சுக்கோங்க, அப்படியே அடா கடா கடா இந்த இடத்துல ஆரம்பித்து இந்த இடத்து வரையும் ஃபுல்லாக தான் தோசையை சுடுவார்.
யாரும் வாயில வைக்க மாட்டீங்க.
உண்மையிலே தான் அது வந்து லாஜிக். வேணா பாருங்கள், ஒரு தோசை சுட்டு காமிக்குவார்
நான் ஒரு கரண்டி வர்றேன்.
ஒரே ரெண்டு கரண்டி போட்டுருண்டா.
எப்பா சாமி, இன்னும் தோசைட்டே கிளம்புனேன்.
இவர் வந்து. தோசை டீ காயிலையா?
ஆமா, நான் பாருங்க,
அப்போ தான் ஃபுல்லாக சுட முடியும். பாரு, என்ன நீ ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிட்டே இருக்கான், பரவாயில்ல.
சூப்பராக சொல்கிற ஐயர் நானே சுடுக்கிறேன். ஹைலைட் நான் தான்.
ஆஹா, நீ சரியான வேண்டாம்.
அண்ணன் கஞ்சி
பசிக்குது, சாப்பிட வேண்டியதுதான். வாழ்க்கையே அதுக்கு தானே இருக்குது, சாப்பிட வேண்டியது தானே.
இங்க பாருங்க, தோசை மாஸ்டர், தோசை.
தோசை மாஸ்டருங்க. ஒரு 3 வருஷம் ஹோட்டல் வேலை.
தோசை.
எத்தனை தோசை சுடலான்னு என்கிட்ட கேட்குறான். உனக்கு தெரியாதா?
இந்தா இப்போ சொல்கிறேன் பாரு.
இந்த என்ன பண்ற?
அதாவது தலைக்கு ரெண்டு ரெண்டு தோசை, கிட்டத்தட்ட 6 பேர் இருக்கோம், 12 தோசை.
அதான் ஊற வச்சிருப்பேன். ஆ, இப்போ சொல்கிற பாரு, அதான் தோசை.
சுடுறா சுடுறா, தோசை கரெக்டாக சுடுறா.
சிசி புள்ள, சிசி புள்ள.
என்ன அடி உண்டுண்ணா?
அப்ப வச்சா
காலையில் வந்துட்டு பார்த்தாங்களா அவங்க வீட்டில், அவ்வளோதான். அவனுக்கு வந்து தர்ம அடி விழும். காலையில் அவங்க வீட்டில் பார்த்தாங்களா அவங்களுக்கு தர்ம அடி விழும்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
அவங்க வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் இருந்தாலும் சரி ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி வீடியோ போட்டால் அவங்களுக்கெல்லாம் போவோம். பார்த்துட்டு தலைவனை வந்து ஊரில் வந்து
சாப்பாடுல சூடு கம்மியாக
10 தோசை,
அப்படியே
இருந்தால் சர்வு சர்வுன்னு
10
சும்மா குண்டி வீங்குற அளவுக்கு அடிப்பாங்க.
போயிடும்.
தோசை.
கொட்டி சாப்பிடுன்னு தான் அர்த்தம். இன்னைக்கு
அதையும் திரும்பி கொட்டி கொடுக்கணும்.
ஏ, நீங்க சோறு சரியா போயிருவீங்க.
பாதி வராது.
உடுப்பிட்ட நீ குளிச்சு தான் பண்ற.
புளுத்தி தான் பெட்டேன்.
நாளைக்கு காலேஜ் போறியா?
ஆமா பின்ன.
நாளைக்கு லீவ் போடலாம்.
ஏய், ஆனா லீவ் போட்டுக்கடா, மதியம் நான் வர வந்தா.
யா யா, இன்னைக்கு லீவ் போறது இல்ல.
இல்ல.
அப்பா சாமி.
ஏன் திறந்து பார்த்தது இல்லையா?
ஏய், இவர் அப்படியே சாப்பிட்டு போலான்னுங்கிறாரு. அது don't touch.
ஏய்,
கறி மேலே கையை வச்சா குண்டியை கட் பண்ணிடுவான்.
நவரா சூரிய எடுத்துன்னு பாருடா, டேய்.
கோழிக்கறி குழம்பு.
ஓஹோ, சரி சரி.
தோசை சுடுறதுல கஷ்டப்படக்கூடாது.
இவனை மட்டும் தனியாக தோசை சுட்டு விட்டானுங்க பாவம். மூஞ்ச பாருங்க, சூத்துல ஓட்டுன மாதிரி வச்சுக்கிறான். டேய், லாஸ்ட் தோசையை சுட்டு தீனோடா. டேய், பங்கு பிரிக்கிறானுங்க. எனக்கு இவ்வளோ, எனக்கு அவ்வளோ, அவ்வளோதான்.
எனக்கு இது மட்டும் போதும்.
ஒரு வீடெல்லாம் பூட் போட்டுங்க.
எனக்கு இது மட்டும் போதும்.
உனக்கு அது மட்டும் போதுமா? ஏன்டா டேய், கிட்டத்தட்ட 10 தோசை பக்கங்குது, அது மட்டும் போதும்னு சொல்கிற அசால்ட்டா.
என்ன?
என்னடா இது?
அதெல்லாம் சாப்பிடுவான் ஏன் விட்டா?
எடுத்து கொட்டுங்கடா.
சுத்தி வர வச்சு.
கொட்டுறா பையா.
என்ன?
எப்படி ரெண்டு ரெண்டு தோசை எப்படி வரா?
அதான் டேய் கொட்டுடா.
கம்மியா வருதா?
கறி பாருங்க, கறி தோசை. அப்படி எங்களெல்லாம் சத்தியமாக எப்பயோ
மூடி மூடி
எப்படா?
ஒரு நாள் என்ன பசங்களாம் நிறைய பேர் வரலைங்க பாவம்.
எதை முடியுது?
ஆடி 18 நோம்பிக்கே வரல.
கொட்டை.
தெரியாதா?
டேய் கொட்டுங்கடா.
கீழே வை, கீழே வை.
ஆடா ஆ
அது எது புளித்தியா கொட்டுறது?
ஏய், கொட்டை தெரியல.
நானே கொட்டுறேன்.
கூடாத.
கொட்ட தெரியலன்னு சொல்லாது எது?
கொட்டை தெரியலையா? பேண்ட்டை கலட்டினா தெரியும்.
வாடி.
எதுக்குடா கத்துறப்ப?
எங்கால் பார்த்தீங்களா இப்படி வேற லெவலுங்க. அவ்வளோதான் சாப்பிட்றது உட்காந்துக்கிறதான்.
இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடின்றதே.
பக்கங்கிறவன் பூளை பிடிச்சி கட்டி நீ.
18+ வீடியோ போட்டு போடுறப்பா அது மாதிரி.
இந்த தோசை இது ஒரு பீஸு ஓகேவா? இது எடுத்து
ஏய், கறியை மட்டும் எடுத்து மணியாண்ட வந்துடுறா.
போறாங்கடி போட்டு.
பார்த்தீங்களா? போ
பா, வேற லெவல்ன்றே நான் அதை.
நல்லா பாருங்க.
ஆ.
இருக்குதா இல்லை கம்முத்தா.
18+ யா தண்ணி இல்லையா கிட்ட கீதுன்னா
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு வீடியோ போடுறோம்.
உடம்பே இல்லை மட்டும்.
ஏதாவது காலி பண்ணிட்டு தான் வீடியோ போடணும். ஆக்சுவலாக வந்து சோறு பத்தாதுன்னு சொல்லிவிட்டு தோசை சுட்டானுங்க. தோசை சுட்ட தோசை அங்கே இருக்குது ஓகேவா? பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லா கறியும் தின்னுபிட்டானுங்க.
டிங்கு
தின்னானுங்க. ஆனால் பாதி மீந்துருச்சு.
நான் சத்தியமா சொல்றேன், நானும் கீச்சா வேணாம்.
எல்லாருக்குமே வயிறு ரம்பிருச்சு.
இந்த மூணு பக்கம் மட்டும்தான் சோறே காலியாது.
இங்க பாருங்க, ஒருத்தன் படுத்துங்கிறான்.
நீங்கள் 3 பேர் இவனெல்லாம் என்ன பண்ணுறது?
நீங்க லூசுங்க, நீங்க தின்னவே கறி காலி.
இவனை முடிஞ்ச அளவுக்கு தின்னாங்க.
இங்க பாருங்க guys, நானும் கை
முடிஞ்ச அளவுக்கு தின்னுபிட்டு கை கூட கழுவாம படுத்துட்டான்.
நீங்க 3 பேர் தான் சொல்லுவாங்க, 3 பேர் தான்.
நம்மளும் முடியல, லோடு எடுக்க மாட்டேங்குது உண்மையிலே.
நீங்க தின்னவே இல்லை.
ஆக்சுவலாக வந்து தின்ற அளவுக்கு தின்னுட்டோம் ஓகேவா?
இங்க பாருங்க,
முடிஞ்ச அளவுக்கு காலி ஆயிடுச்சு.
சாப்பிட்ற அளவு சாப்பிட்டுங்க.
சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டோம்.
1/4 கிலோ.
எப்படியோ ஒரு கொஞ்சம் கறி மீந்துருச்சு, நாய்க்கு கொடுத்தா நாய்க்கு போட்டுடலான்னு சொல்லிவிட்டு தோசை.
டேய், இது போட்ட இது மணியரசன் சொன்னான்.
ஆனால் சுட்ட தோசைலாம் வேஸ்ட்டுங்க, உண்மையிலேயே ரொம்ப வேஸ்ட்டுங்க.
மணியரசு வேறு கொழுப்பு பைத்தியம்டா.
என்ன பண்ணுறது,
உங்களுக்கெல்லாம் கொழுப்பு பைத்தியம்.
தம்பி, நான் வெயிட்டிங் நிற்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் ஃபுல்லு ஓகேவா?
ஏ அவ்வளோதான், போலாம்.
சாப்பிட்டு ஃபுல்லாகிடுச்சுங்க. அப்பா வெறித்தனம். தூங்குனா நல்லா ஒரு தூக்கம்.
டைம் ஆயிடுச்சு.